இயற்கை வாயு. இயற்கை வாயு என்பது மீத்தேன், உயர் ஆல்கேன்கள் மற்றும் carbon dioxide, nitrogen, hydrogen sulphide ஆகிய வாயுக்களை உள்ளடக்கிய இயற்கையில் காணப்படும் ஹைட்ரோ கார்பன் வாயுக்களின் கலவையாகும். இந்த இயற்கை வாயுவில் மீத்தேன் மற்றும் ஈத்தேன் போன்ற கீழ்நிலை ஹைட்ரோ கார்பன்கள் இருந்தால் அது உலர்வாயு எனப்படுகிறது. புரோப்பேன் மற்றும் பியூட்டேன் போன்ற உயர்நிலை ஹைட்ரோ கார்பன்கள் இருந்தால் அந்த வாயு ஈரவாயு என அழைக்கப்படுகிறது. இயற்கை வாயுவானது எண்ணெய் கிணறுகள் எண்ணெய் மட்டத்திற்கு மேலே காணப்படும். இந்த வாயுவானது கடல் மட்டத்திற்கு கீழே உள்ள பாறைகளில் காணப்படுகிறது. சிறிய இடைவெளியில் காணப்படுகிறது. இவை தேக்கங்கள் எனப்படும். வழக்கமான முறையில் எண்ணெய் கிணறுகளை தோண்டுவதன் மூலம் இயற்கை வாயு வெளியே கொண்டு வர முடியும். இயற்கை வாயு சில நேரங்களில் எண்ணெயுடன் சேர்ந்தும் காணப்படும். இந்நிலையில் எண்ணெயுடன் சேர்ந்து மேற்பகுதிக்கு கொண்டு வரப்படுகிறது. இது இணைந்த வாயு என்று அழைக்கப்படுகிறது. இயற்கை வாயு வெப்பப்படுத்துவதற்கு, சமைப்பதற்கும் மின்சாரம் உற்பத்தி செய்வதற்கும் பயன்படும் ஒரு படிம எரிபொருளாகும். இவ்வாயு திரிபுரா, ராஜஸ்தான், மகாராஷ்டிரா, ஆந்திர பிரதேசம், கிருஷ்ணா, கோதாவரி படுகைகள் மற்றும் தமிழ்நாட்டின் காவேரி டெல்டா ஆகிய இடங்களில் காணப்படுகிறது. மேலும் இவை சதுப்பு நிலப்பகுதிகளிலும் கழிவுநீர் கால்வாய்களிலும் உள்ள சிதைவடையும் கரிமப் பொருட்களில் இருந்து உருவாகின்றன. இவ்வாறு உருவாகும் இயற்கை வாயுவில் மீத்தேன் முதன்மையானது ஆகும். இயற்கை வாயுவின் பயன்கள். இயற்கை வாயு தொழிற்சாலைகளிலும் வீடுகளிலும் எரிபொருளாக பயன்படுகிறது. வெப்ப ஆற்றலின் மூலம் மின் உற்பத்தி செய்யும் நீர்மின் நிலையங்களில், மின் நிலையங்களில் பயன்படுகிறது. பெட்ரோல் மற்றும் டீசலுக்கு பதிலாக வாகனங்களில் எரிபொருளாக மீத்தேன் பயன்படுகிறது. இயற்கை வாயுவில் வெப்பப்படுத்தும் பொழுது இது சிதைவடைந்து ஹைட்ரஜன் மற்றும் கார்பனை தருகிறது. இவ்வாறு உருவாகும் ஹைட்ரஜன் வாயு உர உற்பத்தியில் பெருமளவில் பயன்படுத்தப்படுகிறது. பல்வேறு வேதிப்பொருட்கள், செயற்கை இழைகள், கண்ணாடி, இரும்பு, பிளாஸ்டிக் மற்றும் பெயிண்ட் உற்பத்தி செய்ய பயன்படுகிறது இயற்கை வாயுக்கள். இது மின்சார உற்பத்தி செய்ய பயன்படுகிறது இயற்கை வாயு. உங்களுக்கு தெரியுமா? சுற்றுச்சூழலினால் ஏற்படும் பாதிப்புகளிலிருந்து ஓவியங்களையும் தொன்மையான கலைப்பொருட்களையும் காப்பதற்கு மிதமான வெப்பநிலை மற்றும் ஈரப்பதம் தேவைப்படுகிறது. எனவே அருங்காட்சியகங்களில் உள்ள பழமையான நினைவுச் சின்னங்களை பாதுகாக்க இயற்கை வாயு பயன்படுத்தப்படுகிறது. இயற்கை வாயுவின் பயன்கள். இயற்கை எளிதில் எரியக்கூடியது என்பதால் இது பெருமளவில் வெப்பத்தை வெளியிடுகிறது. எரியும் பொழுது எந்த கழிவையும் இது தருவதில்லை. எரியும் பொழுது புகையை வெளியிடாததால் சுற்றுச்சூழலுக்கு மாசு ஏற்படுவது இல்லை. இந்த வாயுவை குழாய்கள் மூலம் எளிதில் எடுத்துக்கொண்டு சென்று சேர்க்க முடியும். இதனை வீடுகளிலும் தொழிற்சாலைகளிலும் நேரடியாக பயன்படுத்தலாம். அழுத்தப்பட்ட இயற்கை வாயு CNG. அதிக அழுத்தம் கொண்ட இயற்கை வாயுவை அழுத்தும் பொழுது அழுத்தப்பட்ட இயற்கை வாயு CNG கிடைக்கிறது. இது தற்பொழுது தானியங்கி வாகனங்களின் எரிபொருளாக பயன்படுகிறது.
இதில் உள்ள முதன்மையான ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் 88.5% ஆகும். பெரிய சரக்கு வாகனங்களில் எடுத்துச் செல்வதற்காக இது திரவமாக்கப்படுகிறது. இது திரவமாக்கப்பட்ட இயற்கை வாயு LNG எனப்படும். CNG அதிக அழுத்தத்திலும் LNG மிக குளிரூட்டப்பட்ட ஊட்டப்பட்ட திரவ நிலையிலும் சேமித்து வைக்கப்படுகின்றன. CNG கீழ்காணும் பண்புகளை கொண்டிருக்கும். CNG ஆனது மிகவும் மலிவான மற்றும் தூய்மையான எரிபொருள். இதனை பயன்படுத்துவதும் வாகனங்களில் மிக குறைந்த கார்பன் டை ஆக்சைடையும் ஹைட்ரோ கார்பன் புகையையும் வெளியிடுகின்றன. பெட்ரோல் மற்றும் டீசலை விட விலை மிகவும் குறைந்தது. CNGயின் சராசரி இயைபு மீத்தேன் 88.5% உள்ளது. CNGயில் ஈத்தேன் 5.5% உள்ளது. புரோப்பேன் 3.7% உள்ளது. பியூட்டேன் 1.8% உள்ளது. பென்டேன் 0.5% உள்ளது. மீத்தேன் தான் CNGயில் அதிகமாக உள்ள பகுதி பொருள். மீத்தேன் 88.5% உள்ளது CNGயில். பிற எரிபொருள் வாயுக்கள் இயற்கை வாயுவை தவிர மேலும்.